அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் வெற்றியை கொடுக்கக்கூடிய விநாயக பெருமானுடைய மந்திரம் தினமுமே நீங்க ஒரு பதினோரு முறை சொல்லிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்க வாழ்க்கையில எல்லா தடைகளையும் நீக்கி விநாயக பெருமான் வெற்றியை கொடுப்பார். அதை பத்தின முழு தகவலை தான் நம்ம இப்போ இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வாழ்க்கையில இருக்கிற எல்லா விதமான பிரச்சனைகள் நீங்கணும், எல்லா விதமான தடைகளுமே நீங்கணும். நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம நினைத்தபடி நம்ம வாழ்க்கையிலையுமே எல்லா வெற்றிகளையும் நம்ம சந்திக்கணும். இதே மாதிரி எல்லாருடைய மனதிலும் இந்த எண்ணம் கண்டிப்பாக இருக்கும். கண்டிப்பாக இந்த எண்ணங்கள் அனைத்துமே நிறைவேறக்கூடிய நாள் நம்ம சீக்கிரமாக நம்ம வாழ்க்கையிலேயே வரும். சரிங்க, இப்போ முழுமுதற் கடவுளான விநாயக பெருமானை நீங்க வணங்கிட்டு ஒரு நாளை நீங்க ஆரம்பிச்சு பாருங்க. அந்த நாள்ல எந்த தடைகளையுமே வர அவர் விடமாட்டார். அப்படியே தடைகள் வந்தாலும் அத்தனை தடைகளையுமே அவரே நீக்கி நமக்கு ஒரு வழிகாட்டுவார். நம்மளுடைய மனசுல இருக்கிற குழப்பங்கள் அனைத்தையுமே நீக்கி நமக்கு தெளிவை கொடுப்பார். அப்படிப்பட்ட முழுமுதற் கடவுளான விநாயக பெருமானை எப்பவுமே மனசுல நம்ம வணங்கிட்டு அந்த நாளை ஆரம்பிச்சாலும் சரி, இல்லைன்னா ஒரு செயலை ஆரம்பிச்சாலும் சரி, அந்த செயல் நமக்கு வெற்றிகரமாக நிச்சயமாக முடியும். சரிங்க, இப்போ வெற்றியை கொடுக்கக்கூடிய இந்த விநாயக பெருமானுடைய மந்திரத்தை நீங்க தினமுமே என்ன பண்ணுங்க அப்படின்னா ஒரு பதினோரு முறையாவது சொல்லிட்டு அந்த நாளை ஆரம்பிங்க. எல்லாமே உங்க வாழ்க்கையில வெற்றிகள் நிச்சயமாக கூடி சீக்கிரமாக வந்து சேரும். என்ன அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்த்துடலாம். ஓம் ஸ்ரீ மகா கணபதியே நமக. ஓம் ஸ்ரீ மகா கணபதியே நமக. முடிந்தால் காலையில எழுந்ததும் குளிச்சு முடிச்சுட்டு விநாயக பெருமானுக்கு ஒரு விளக்கு ஏற்றி வைத்துட்டு நீங்க இதை சொல்லலாம். அப்படி இல்லை நேரம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க ஒன்றும் இல்லைங்க, மனசுலயே நீங்க சொல்லிக்கோங்க. உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அந்த நேரத்துல கூட நீங்க சொல்லலாம். உங்களுடைய வாழ்க்கையில எப்பெல்லாம் தடைகள் வருதோ, உங்களுக்கு பயமாக இருக்கிறதோ, அப்போ விநாயக பெருமானை மனசுல நினைச்சிட்டு இந்த ஓம் ஸ்ரீ மகா கணபதியை நமக இந்த வார்த்தையை ஒரு பதினோரு முறை அல்லது வந்து நூற்றி எட்டு முறை, இருபத்தேழு முறை இந்த மாதிரி உங்களால் எவ்வளோ டைம் சொல்ல முடியுமோ நீங்கள் சொல்லிக்கலாம். கண்டிப்பாக உங்களுடைய எல்லா விதமான குறைகளையுமே விநாயக பெருமான் போக்கி நிச்சயம் உங்களுக்கு அவர் வழிகாட்டி உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற எல்லா விதமான குழப்பங்களையும் தீர்த்து உங்களுக்கு நல்வழி காட்ட வல்லவர். அதனால எப்பவுமே நீங்கள் வந்து ஒரு செயலை ஆரம்பிக்கும் போதோ இல்லது ஒரு விஷயம் நீங்கள் தொடங்குறீங்க புதுசாக அப்படின்னா கண்டிப்பாக விநாயக பெருமானை வழிபட்டுட்டு அந்த செயலை ஆரம்பிங்க. எல்லாமே தங்கு தடையின்றி நல்லபடியாக அந்த செயல் வந்து வெற்றிகரமாக முடியும்.